அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல sankarankovil thavasu எந்த நாள்ல வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோயில் தென் தமிழகத்துல மிகவும் புகழ்பெற்ற சிவஸ்தலங்கள்ல ஒன்னா இருக்கு. சிவன் வேறு விஷ்ணு வேறு, இவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு அல்ல, இரண்டு பேரும் ஒன்றுதான் அப்படிங்கிறத பக்தர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு சிவபெருமான் கோமதி அம்பாளுக்கு சங்கர நாராயணராக காட்சி கொடுத்திருக்காரு. இத்தகைய அரிய நிகழ்வு தான் sankarankovil thavasu அப்படின்னு சொல்லப்படுது. இந்த sankarankovil thavasu 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, ஆடி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, ஆடி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று sankarankovil thavasu. இந்த தவசு நிகழ்வுல நாமும் கலந்து கொள்ள இறைவனை மனமுருக வேண்டுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.